ட்ரெய்லர் ரொம்ப கேட்சிங்காக இருந்தது. விஜய் சொன்ன மாதிரி தான் ஒரு ட்ரெய்லர் வந்து சும்மா ஒரு 3 நிமிஷம் ட்ரெய்லரு அப்படின்னா ஒரு சாங் பிட்டு, ஒரு ஃபைட்டு, ஒரு பஞ்சு டைலாக்கு நிரப்பாமல் ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தை நமக்கு தூண்டணும். ஒரு இயக்குனர் படத்தில் காட்டுற திறமையை விட இப்போல்லாம் ட்ரெய்லரை காட்டணும். ஏன்னா தேட்டருக்கு மக்கள் வர்றது இன்றைக்கி அபூர்வமாக இருக்குது. அப்போ 2.5 மணி நேரம் படத்தில் காட்டுற திறமையை 2 நிமிஷம் ட்ரெய்லரை காட்ட வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி. ஏன்னா நிறைய பேர் ட்ரெய்லர் பார்த்துட்டா ஓகே அந்த படத்தில் ஏதோ ஒன்று இருக்குது, படம் பார்க்கணும் தோண வைக்க வேண்டியது. இப்போ பெரிய ஸ்டார், இப்போ ரஜினி சாராக இருக்கட்டும், விஜய் சார் படமாக இருக்கட்டும், அஜித் சார் படமாக இருக்கட்டும், அது எப்படியோ வந்துடுவாங்க, ஓப்பனிங் வந்துடும். சிறிய படங்களுக்கு ட்ரெய்லர் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போலாம் ஃபஸ்ட் லுக்லேயே அவன் கணிச்சிடான். ஃபஸ்ட்டு லுக்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டாக அவங்க சிந்திச்சு பண்ணியிருந்தாங்கன்னா ஆடியன்ஸு ஓகே ஏதோ சிந்திச்சு டிஃப்ரெண்டாக பண்ணியிருக்காங்க, அப்போ அதை ஒன்று இருக்கும். யூஸ்வலாக பண்ணால் அது மாதிரி ஏற மாட்டேங்குது. 10 11 இருக்குன்னு அவனே நினச்சிடான் ஆடியன்ஸ். அப்போ ஆடியன்ஸை கேட்ச் பண்ணுறதுக்கு ட்ரெய்லர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த RamAbdullahAntony ட்ரெய்லரும் அந்த மாதிரி படத்தை பார்க்குறதுக்கு தூண்டுது, ஒரு தூண்டுகோலாக இருக்குது. அது உண்மையிலே இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.